நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த போற்றித் திருக்கலிவெண்பா 44, 45 கன்னிகள். மண்ணின் மேல் காளத்தி போற்றி, கைலை மலையானே போற்றி என நீளத்தினால் நினைந்து நிற்பார்கள். தாளத்தோடு எத்திசையும் பன்முரசும் ஆர்த்து இமையோர் போற்றிசைப்ப அத்தனடி சேர்வார்கள் ஆங்கு. இதன் பொருள், பூமியின் மேல் வாழ்பவர்கள் காளத்தி மலையானே போற்றி, கைலை மலையானே போற்றி என்று நெடுங்காலமாக எண்ணி நினைப்பவர்கள் தாளத்தோடு எல்லா பக்கங்களிலும் பல பேரிகைகளும் ஒலி செய்ய இமையோர் வணங்க அத்தனாகிய உனது திருவடியை அப்பொழுதே சேர்வார்கள் என்று போற்றி திருக்கலிவெண்பாவை முடிக்கின்றார். நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த போற்றி திருக்கலிவெண்பா நிறைவு பெற்றது.